Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டு அது கூடயே கொஞ்சம் வெந்த வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கிடலாம். அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு அந்த கரைசலை அப்படியே முழுசுமே ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதுக்கு வந்து போதுமான அளவு தான் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய், அப்புறமா மிளகாய், தனியா, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு வாணலியில் நல்லா கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவு வர வரைக்கும் நல்லா அரைச்சிக்கிட்டு அதை வந்து நம்ம அடுப்பில் வச்ச புளி தண்ணியில் ஊற்றி நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணீர்லாம் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கறி மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் மீன் குழம்பு மசாலா தூள் ரெண்டும் போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து கொதி வந்தாச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த அளவு திக்னஸ் வர வரைக்கும் விட்டுட்டு அப்புறமா நான் வந்து மீன் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மசாலா வந்து மீனெல்லாம் எடுத்து போட்டுருங்க. இப்போ முழு மீனும் போட்டதுக்கப்புறமா நம்ம கரண்டியால் லைட்டாக அந்த மசாலா உள்ளே நல்லா போகிற மாதிரி நல்லா லைட்டாக இப்படி அமுத்தி விடுங்க. அமுத்திட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசாலாம் கொதி வச்சு மீனெலாம் நல்லா வெந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ கொத்தமல்லியில் தூவிக்கலாம். இப்போ மணமணக்கிற மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you for வாட்சிங்.